ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி கி ஜெய். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய் ஜெய் ராம ராமா. அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. நமஸ்காரம். விஸ்வாமித்திரர் கதைகளெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் ராமலக்ஷ்மணர்கள் மற்றும் முனிவர்கள். ராமர் அப்பொழுது விஸ்வாமித்திரரை பார்த்து, சுவாமி, கங்கையை கொண்டு வந்ததையும் அது சமுத்திரத்தை அடைந்ததையும் கேட்டு நாங்கள் புனிதமடைந்து விட்டோம். தாங்கள் இந்த கதையை ஒன்று விடாமல் இருபது இரவு முழுவதும் ஞாபகத்தோடு சொல்லி வந்தீர்கள். எங்களுக்கு அந்த இரவு முழுவதும் ஒரு க்ஷணம் போல கழிந்து விட்டது என்று சொன்னார். தொடர்ந்து, இரவானது நல்ல பொழுதாக கழிந்து விட்டது. இப்பொழுது நாங்கள் அவசியமாக அறிந்து கொள்ள வேண்டியதெல்லாம் அறிந்து கொண்டோம். தாங்கள் இவ்விடம் எழுந்தருளிருப்பதை அறிந்த முனிவர்கள் எல்லாம் தங்களுக்காக சுகமான ஆசனம் அமைக்கப்பட்ட ஒரு ஓடத்தை இவ்விடம் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார்கள். நதிகளுக்குள் சிறந்த இந்த கங்கை நதியை நாம் இப்பொழுது இதனால் கடப்போம் என்று ராமர் விஸ்வாமித்திர முனிவரிடம் சொன்னார். ராமர் சொன்னதற்கு செவிசாற்றிய விஸ்வாமித்திரரும் முனிவர் கூட்டத்தோடும் ராம லக்ஷ்மணர்களுடனும் கங்கையை தாண்டி வடகரையை அடைந்தார். கங்கையின் வடகரையை அடைந்த ராமலக்ஷ்மணர் அங்கே இருந்த முனிவர்களை எல்லாம் பூஜித்துவிட்டு கங்கையின் கரையில் உட்கார்ந்து விஷாலை என்ற நகரத்தை தங்கள் கண்முன் பார்த்தார்கள். விஷால நகரம். அந்த தேவலோகத்துக்கு நிகராக இருக்கின்ற அந்த நகரை பார்த்த முனிவரும் ராமலக்ஷ்மணர்களோடு நகரத்தை அடைந்தார். ராமர் அப்பொழுது விஸ்வாமித்திரரை பார்த்து கைகூப்பி, முனிவர் பெருமானே, இப்பொழுது இந்த விஷாலை நகரத்தை ஆள்வது எந்த ராஜவம்சம்? இதை கேட்டறிய நான் ஆவல் கொண்டிருக்கின்றேன். தங்களுக்கு மனம் இருந்தால் சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். அதை கேட்ட முனிவரும் அந்த நகரத்தின் பழங்கதைகளை பற்றி விளங்கச் சொல்ல திருவுள்ளம் கொண்டவரானார். ராமரை பார்த்து, ராமா, நீ நன்றாய் கவனித்துக்கொள். இந்த இடத்திலே முன்பு நடைபெற்றதும் இந்திரனை சார்ந்ததுமான கதையை உள்ளபடி நடைபெற்றவாறு சொல்கின்றேன். முன்பு, அதாவது கூர்மாவதாரம் வரும் இப்போ முன்னாடி கிருத்தயுக்கத்தில் திதி தேவியோடைய புதல்வர்கள் மிகவும் வலிமை பெற்றவர்களாக விளங்கினார்கள். அதிதி தேவியோட புதல்வர்கள் மிகவும் மகிமை பெற்று தர்மத்திலே பற்று கொண்டவர்களாக இருந்தார்கள்.
அந்த காலத்தில் புகழ்பெற்று விளங்கின இந்த இரண்டு வகுப்பினரும் மனக்கவலை, வியாதி, சாவு இவைகள் எல்லாம் இல்லாமல் நீங்கியவர்களாக இருப்பதற்கு உபாயம் செய்து வரும் அவர்களுக்கு பாற்கடலை கடைந்து அதிலிருந்து வரும் அமிர்தத்தை நாம் பருகுவோம் என்கின்ற தீர்மானம் உண்டாயிற்று. திதியின் குமாரர்கள், அதிதியின் குமாரர்கள் இரண்டு பேருமே எந்த ஒரு வியாதி, சாவு இது போன்றவைகள், மனக்கவலை எதுவுமே இல்லாமல் இருக்க வேண்டிய நிலையை அடைய விரும்பி நாம் இந்த பாற்கடலை கடைந்து அதிலிருந்து கிடைக்கும் அமிர்தத்தை பருகுவோம் என்று தீர்மானித்து கொண்டார்கள். அவ்வாறு அவர்கள் பாற்கடலை கடைவது என்று தீர்மானம் செய்து மந்திரமலையை மத்தாக வைத்து கொண்டார்கள். பாம்புகளுக்கு அரசனான வாசுகி என்னும் சர்பத்தை அந்த கடையும் கயிறாகவும் செய்து கடலை கடைந்தார்கள். ரொம்ப காலம் கடைந்த பிறகு பிரளய காலத்தில் உண்டாகின்ற அக்னிக்கு ஒப்பான ஆலாகலம் என்கின்ற விஷம் அந்த கடலிலிருந்து கிளம்பிற்று. அப்போது அந்த அதிதியின் புதல்வர்கள் மற்றும் அசுரர்களும் அந்த விஷத்தோட கொடுமையை தான் தாங்க மாட்டார்கள், தாங்க முடியவில்லை. அதனால் பகவானாகிய பரமசிவனை தஞ்சமாக அடைந்தார்கள். தேவர்கள் சிவபிரானை வணங்கி எங்களை காப்பாற்றும் என்று வேண்டிக் கொண்டார்கள். இவ்விதம் அவர்கள் சிவபெருமானை வேண்டிக் கொண்டிருக்கும் சமயத்தில் தேவர்களுக்கெல்லாம் தேவரான மகாவிஷ்ணுவும் சங்கு சக்கரம் இவைகளை தரித்தவராக அந்த இடத்தில் சேவை தந்தருளினார். மகாவிஷ்ணுவானவர் சூலத்தை தாங்கி நிற்கும் சிவபெருமானை பார்த்து, பாற்கடலை கடைந்ததால் எது முதலில் வெளிப்பட்டதோ அதை தாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இந்த தேவர்கள் தங்களை கேட்டுக்கொள்கிறார்கள். தாங்களோ தேவர்களுக்கெல்லாம் முதலில் உண்டானவர், எதையும் செய்ய வல்லவர். ஆகையால் முதலில் வெளிப்படும் இந்த விஷத்தை தங்களுக்கு முதல் பூஜையாக அளிப்பதை தாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றார். மகாவிஷ்ணுவானவர் சிவபெருமானை பார்த்து இவ்வாறு சொல்லிவிட்டு கண்மறைவாகிவிட்டார். அதன் பின் அடியார்களுடைய குறையை தீர்க்கும் பசுபதியான சிவபெருமான் தேவர்களுக்கு வந்த கொடுமையை மனத்தில் எண்ணி ஆலாகலம் என்னும் அந்த விஷம் முழுவதையுமே தன்னது தன்னுடைய உள்ளங்கையில் அடங்கக்கூடிய அளவுள்ளதாகச் செய்து அமிர்தம் போல மாற்றி அதை உறிஞ்சி தன்னுள் அடக்கி கொண்டு விட்டார். தேவர்களால் பூஜித்து கொண்டாடப்படும் சிவபெருமான் உலகங்கள் எல்லாவற்றுக்கும் நன்மையை செய்யும் பொருட்டே விளையாட்டாக அந்த விஷத்தை உட்கொண்டு அதை தனது கழுத்திலேயே தங்கியிருப்பதாக செய்து கொண்டார்.
அப்பொழுது தேவர்களும் அசுரர்களும் பரமசிவனை வணங்கிவிட்டு மறுபடியும் மந்திரமலையை கொண்டு பாற்கடலை கடைந்தார்கள். எதிர்பாராத விதமாக அப்பொழுது அந்த மந்திரமலையும் பாதாள உலகிற்கு போய் பாதாளத்திலேயே அழுந்தி போயிடுத்து. அப்பொழுது தேவர்களும் அசுரர்களும் மனம் நொந்து போனார்கள். என்ன செய்வதென்று அறியாதவர்களாக ஆனார்கள். தேவர்கள் கந்தர்வர்களோடு கூடி மகாவிஷ்ணுவை துக்கி துதிக்க ஆரம்பித்தார்கள். எவரும் செய்ய முடியாததை செய்யவல்ல மகாவிஷ்ணுவே, எல்லா பிராணிகளுக்கும் அதிலும் முக்கியமாக தேவர்களுக்கும் தாங்கள் தான் புகலிடம். எங்களை இப்பொழுது தாங்கள் தான் காப்பாற்ற வேண்டும். அந்த மந்திரமலையானது மேலே வருவதற்கு தாங்கள் அது அருள் புரிய வேண்டும் என்றெல்லாம் துதிக்க ஆரம்பித்தார்கள். அவ்வாறு துதிக்கப்பட்டவுடன் மகாவிஷ்ணுவானவர் ஆமை உருவத்தை எடுத்துக்கொண்டார். பின்பு பாதாளத்திலே புகுந்து அந்த மலையை முதுகின் மேல் தாங்கி கூர்மாவதாரத்தை எடுத்துக்கொண்டவராகி வெளியே வந்தார். பாதாளத்திலிருந்து வெளியே வந்த அந்த மலையானது உயரக் கிளம்ப முயன்றது. அப்பொழுது மாதவர் அந்த மலையின் சிகரத்தை தன்னுடைய இடது கையினால் அமுக்கி அழித்து கொண்டார். பிறகு மகாவிஷ்ணுவும் தேவர்களின் நடுவிலே இருந்து கொண்டு பாற்கடலை கடைந்தார். இவ்வாறு ஆயிரம் வருடங்கள் பாற்கடல் கடையப்பட்டது. அதற்கு பின்னர் அதிலிருந்து வரிசையாக தன்வந்திரி, ஆயுர்வேத வைத்திய ஆதிபுருஷர், கையிலே கமண்டுருவை கொண்டவர். இரண்டாவது பாரிஜாதம் மரம் புஷ்பம், பாரிஜாத புஷ்பம் கடவுளுக்கு பூஜைக்கு மிகவும் உகந்த புஷ்பம். அடுத்ததாக ஐராவதம், நான்கு தந்தமுள்ள இந்திரனுடைய யானை. ஐந்தாவது அழகிய பெண் உருக்கொண்ட ஜேஷ்டை அக்கா மூதேவி. ஐந்தாவது சுரபி என்னும் பசு, மனத்தினால் வேண்டப்படும் எல்லாவற்றையும் அளிக்க வல்லது. அக்கா ஜேஷ்டா, மூதேவியை ஜேஷ்டா என்று சொல்லுவார்கள். ஏன்னா முதல்ல வந்தவள் என்பதனால. அவள் வந்து அரூபி கிடையாது, நல்ல அழகிய பெண் உருவம் கொண்டவள். சுரபிக்கு அடுத்து அறுபது கோடி அப்சரஸ் பெண்கள். ஜலத்தை கடைவதால் உண்டான அப்சரஸ்கள் ஜலம் என பெயர் பெற்றார்கள். தேவர்களும் தானவர்களும் அவர்களை விவாகம் செய்து கொள்வதில்லை. அவர்கள் பொது மகளிராக விளங்கினார்கள். அடுத்ததாக அந்த அப்சர அப்சரஸ் பெண்களுக்கு பணிவிடை செய்வதற்கு கணக்கே கணக்கிட முடியாத அளவில் பணிப்பெண்கள் எல்லாம் தோன்றினார்கள். பின்னர் வருணதேவனுடைய பெண்ணாகிய வாருணி ஒரு கணவனை யாசிப்பவளாகவும் பதிவிரதியாகவும் வெளியே வந்தாள். திதியின் புதல்வர்கள், திதி தேவியினுடைய புதல்வர்கள் அவளை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகையால் அவர்கள் அசுரர்களாக கருதப்பட்டார்கள். அதிதி தேவியின் புதல்வர்கள் அவளை ஏற்றுக்கொண்டார்கள். அதனால் அவர்கள் மகிழ்ச்சி கொண்டவர்களாக விளங்கினார்கள்.
தொடர்ந்து உச்சை சிரவஸ் என்கின்ற முதல் குதிரை இந்திரனுக்கு போயிற்று. கௌஸ்துபம் என்ற உயரிய ரத்னம் வந்தது, மகாவிஷ்ணுவை அடைந்தது. சந்திரன் சோமதேவர் அங்கே வந்தவன் சிவபெருமானுடைய தலையை அடைந்தார். இதெல்லாம் வெளிவந்த பிறகு விடாமல் மறுபடியும் கடலை கடைந்தார்கள். ரொம்ப காலமாயிற்று. அதன் பிறகு மிகவும் அழகு வாய்ந்த இளமை பருவம் கொண்ட மகாலட்சுமி வந்தாள். எல்லா விதமான அழகாலும் நிறைந்து விளங்குகிறாளாவும், தாமரை மலர் மேல் வீற்றிருப்பவளாயும், தாமரை மலரை கையில் ஏந்தியவளாயும், கிரீடம் தோள்வளை இவைகளை அணிந்த திருமேனி உடையவளும், கருத்த சுருண்ட தலைமயிரை உடையவளும், உருக்கிய தங்கம் போன்ற மேனியை உடையவளாகவும், நான்கு தேவர்கள் உள்ளவனாயும், முத்து மாலைகள் அணிந்தவளாயும், காந்தியுடன் கூடிய முகமுள்ளவளாயும் தோன்றிய அந்த லக்ஷ்மி தேவியானவள் நாபியில், அதாவது தொப்புளில் நாபியில் தாமரையை தாங்கி அதனால் பத்மநாபன் என்றும் பெயர் பெற்ற ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் திருமார்பை அடைந்தாள். அதன் பிறகுதான் அந்த பாற்கடலிலிருந்து அந்த உயர்ந்த அமிர்தமானது உண்டாயிற்று. அந்த அமிர்தத்தின் காரணமாக அங்கே மிகப்பெரியதொரு குலநாசம் ஏற்பட்டது. அதிதியின் புதல்வர்களான தேவர்கள் திதியின் புதல்வர்களான அசுரர்களை கொன் அசுரர்களை கொன்றார்கள். அசுரர்கள் எல்லோரும் ராட்சசர்களோடு கூட நின்று தேவர்களை எதிர்த்தார்கள். அப்பொழுது மிகவும் பயத்தை அச்சத்தை தரக்கூடியவ ஒரு சண்டை நிகழ்ந்தது. அப்பொழுது மகாவிஷ்ணுவானவர் யாவரும் பார்த்து மயங்கக்கூடியதும் ஆச்சரியப்படக்கூடியதுமான ஒரு பெண் உருவத்தை எடுத்துக்கொண்டு அந்த அமிர்தத்தை கைப்பற்றி கொண்டார். அந்த புருஷோத்தமை எதிர்த்து போராடுகின்ற அசுரர்கள் போரில் ஸ்ரீ மகாவிஷ்ணுவால் நொறுக்கப்பட்டார்கள். திதி புத்திரர்களுக்கும் அதிதி புத்திரர்களுக்கும் நடந்த போரில் சூரர்களான அதிதியின் புதல்வர்கள் திதியின் புதல்வர்களை கடுமையாக கொன்றார்கள். தேவேந்திரனும் திதியின் புதல்வர்களான அசுரர்களை நாசம் செய்து தனது ராஜ்யத்தை அடைந்து மனசாந்தி கொண்டவனாகி ரிஷிகளுடனும் சாரணர்களுடனும் உலகங்களை ஆண்டு வந்தான். தன்னுடைய புதல்வர்களெல்லாம் போரில் மடிந்து விட்டார்கள். எனவே திதி தேவியானவள் மிகவும் மனத்துயரடைந்தாள். தன்னுடைய கணவரான காஷ்யபர் காஷ்யபர் மரீச்சியினுடைய புதல்வர், அவரை பார்த்து, சுவாமி நாதா, மிகவும் வல்லமை பொருந்திய ஒரு மகனைப் பெற நான் ஆசைப்படுகின்றேன். அந்த ஆசையுடன் நான் தவம் புரியப் போகிறேன். எனக்கு கர்ப்பத்தை அளிக்க அருள் புரிய வேண்டும். பெரு வல்லமை பூண்ட வில்லாளியான அந்த இந்திரனை கொல்லுவதற்கு தாங்களே உதவி புரிய வேண்டும் என்றாள்.
தனது மனைவி மிகவும் சோகமுற்றிருக்கிறாள் என்பதை பார்த்த காஷ்யபர், தவத்தையே செல்வமாக கொண்ட பெண்ணே, அவ்விதமே ஆகட்டும், உனக்கு நன்மை உண்டாகட்டும். போரில் இந்திரனை கொல்லக்கூடிய புதல்வனை நீ பெறுவாய். நீ சுகமாக நடந்து போ. ஆயிரம் ஆண்டுகள் முடியும் வரை நீ மாசற்றவளாய் விளங்குவாயானால் என்னிடமிருந்து இந்த மூன்று உலகங்களையும் ஆளக்கூடிய ஒரு புதல்வனை பெறுவாய் என்று சொன்னார். முனிவர் இவ்வாறு சொல்லிவிட்டு தன் மனைவியான திதி தேவியை தனது கையினால் தடவி கொடுத்தார். அவ்விதம் அவளை தடவி கொடுத்து உனக்கு நன்மை உண்டாகட்டும் என்று கூறிவிட்டு முனிவரும் தவம் செய்ய போய்விட்டார். அந்த திதி தேவியும் தன் கணவர் சொன்ன வார்த்தைகளாலும் ஆசீர்வாதத்தாலும் மிகவும் மகிழ்ச்சி கொண்டு குஷப்லவனம் என்ற இடத்துக்கு வந்து சேர்ந்து மிகவும் கொடுமையான தவம் செய்தாள். அவள் அவ்வாறு தவம் புரிந்து கொண்டிருக்கும் பொழுதே அந்த ஆயிரம் கண்களுடைய இந்திரனும் அவளுக்கு பணிவிடை செய்து வந்தான். அவன் அவளுக்கு அவளுக்காக நெருப்பையும் தர்பையும் விறகையும் தண்ணீரையும் பழத்தையும் கிழங்கையும் மற்றும் அவள் கோரியவை எவைகளோ அவைகள் எல்லாவற்றையும் கொண்டு வந்து கொடுத்தான். மேலும் அவளுக்கு உடம்பை பிடித்து விடுவதினாலும் களைப்பை தீர்த்து வைக்கும் எல்லாவித பணிகளாலும் எக்காலத்திலும் அவளுக்கு ஊழியம் செய்து வந்தான். இவ்வாறு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வருடங்கள் முடிந்த முடிவடைந்தது. அந்த திதி தேவியும் மிகவும் மகிழ்ச்சியோடு இந்திரனை பார்த்து, ஓ தேவராஜனே, உனது தந்தை காஷ்யபரிடம் ஒரு புதல்வனை எனக்கு அருளும்படி நான் யாசித்தேன். எனது அந்த விருப்பம் ஆயிரம் ஆண்டுகள் சென்ற பிறகு நிறைவேறும் என்று எனக்கு அவர் சொல்லியிருக்கிறார். உத்தமனே, உனக்கு நன்மை உண்டாகட்டும். நான் இன்னும் பத்து வருடங்கள் தவத்தை முடித்து கொண்டவுடன் நீ ஒரு தம்பியை பார்க்கப் போகிறாய். அப்புதல்வனை உன் பொருட்டே நான் விட்டு விடுகின்றேன். மூன்று உலகங்களையும் வெல்லக்கூடிய அப்புதல்வனை நீ எந்தவித கவலையும் இல்லாதவனாக கூடி வாழ்கின்றவனாக இரு என்றாள். இவ்வாறு அந்த திதி தேவி இந்திரனை பார்த்து சொல்லிவிட்டு பகல் உச்சி வேளையில் தூக்கம் அதிகரித்தவளாகி தன்னுடைய இரு காலடிகளையும் தலையில் படும்படியாக வைத்துக்கொண்டு தனது நினைவே இல்லாமல் தூங்கிவிட்டாள். தலையின் மீது காலடிகள் படுவதையும் தலைமயிர் காலில் படுவதையும் பார்த்து அது இயற்கைக்கும் பார்வைக்கும் மனதிற்கும் இசைந்ததாக இல்லாமையினால் அவளை பார்த்து கேலி செய்து கொண்டு இந்திரன் மகிழ்ச்சி அடைந்தான். அப்பொழுது மிகவும் ஊக்கம் கொண்ட அந்த இந்திரன் அவளது உடம்பின் உட்புறத்தில் நுழைந்து அவளது கர்ப்பத்தையும் ஏழு துண்டாக துண்டுகளாக செய்துவிட்டான். நூறு கூறுகள் கொண்ட அந்த இந்திரன் வஜ்ராயுதத்தினால் பிளக்கப்பட்ட உடனேயே கர்ப்பத்திலிருந்து குழந்தையும் நல்ல குரலோடு அழ அடங்கிற்று.
குரலோடு அழத் தொடங்கிற்று. அதனால் திதி தேவியும் விழித்து கொண்டாள். அப்பொழுது இந்திரன் அந்த கர்ப்பத்தில் உள்ள குழந்தையை பார்த்து, அழாதே அழாதே என்று சொன்னான். மேலும் அவன் அழுது கொண்டிருந்த அந்த குழந்தையும் தன்னுடைய வஜ்ராயுதத்தினால் பிளந்தான். அப்பொழுது திதி தேவியானவள், குழந்தையை கொல்லாதே குழந்தையை கொல்லாதே என்று கதறினாள். உடனே இந்திரனும் தாயின் சொல்லுக்கு மரியாதை செலுத்துகிறவனாய் அவளது உடலிலிருந்து வெளிக்கிளம்பி விட்டான். அப்பொழுது இந்திரன் தனது வஜ்ராயுதத்துடன் கூடியவனாய் கைகளை குவித்து கொண்டு திதிதேவியை பார்த்து, அம்மா, தாங்கள் பாதங்களின் மீது தலைமயிர் படும்படியாக சுத்தமற்ற முறையில் தூங்கினீர்கள். இந்த தவற்றை ஒரு காரணமாக கொண்டு என்னை கொல்லுவதற்கு பிறக்கப் போகும் அந்த சிசுவை ஏழு துண்டுகளாக துண்டித்து விட்டேன். இந்த செயலை தாங்கள் பொறுத்து கொள்ள வேண்டும் என்றான். சீதாலக்ஷ்ம ஸ்ரீ சீதாலக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி கி ஜெய். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய் ஜெய் ராம ராமா.